வேதாகம ஆச்சரியங்கள் எனும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளில் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் Peter Madhavan அவர்கள். வாங்க, அவரிடத்தில் கேட்பதற்கு, அவரிடத்தில் தெரிந்து கொள்வதற்கு அநேக காரியங்கள் இருக்குது. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மாதவன், இந்த நாளில் வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான காரியத்தை நம்ம படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு வேதாகமத்தில் உள்ள பெயர்களில் உள்ள ஆச்சரியத்தை பற்றி பார்க்க போகிறோம். அநேக வேதாகம பெயர்கள் யா என்றுதான் முடிவடையக்கூடிய பெயர்களாக இருக்கிறது.
சரி.
சில பெயர்கள் யா என்று தொடங்கக்கூடிய பெயர்களாக இருக்கிறது. முதலாவது யா என்று முடியக்கூடிய பெயர்கள் எல்லாம் பார்க்கலாம்.
சரி.
அடுத்ததா தொடங்கக்கூடிய பெயர்கள் எல்லாம் பார்க்கலாம். அதற்கு பிற்பாடு இதனுடைய கருத்து என்ன, ஆவிக்குரிய கருத்து என்னங்கிறத கத்துக்க போறோம்.
கண்டிப்பா.
இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளா இருக்கா?
ஆமா, வாசிச்சிடலாம்.
நிச்சயமா வாசிக்கலாமா? யா என முடியும் வேதாகம பெயர்கள்: எலியா, எசேக்கியா, எரேமியா, ஏசாயா, சகரியா, யோசியா, அசரியா, ஓசியா, மல்கியா, அல்லேலுயா, அனனியா, மிகாயா, நெகேமியா, ஒபதியா, செப்பனியா, சிதேக்கியா, உரியா, உசியா, அதோனியா, பெனாயா. வாசித்த பெயர்களை பார்த்தா எல்லா பேருமே யா என்று முடியக்கூடிய பெயர்களாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி.
சரி, சில பேரு யா என்றோ யோ என்றோ தொடங்கக்கூடிய பெயர்களாக இருக்கிறது.
சரி, வாசிச்சிடலாம்.
அந்த பெயர் பட்டியலை வாசிக்கட்டுமா? வாசிக்கிறேன். யா யோ என ஆரம்பிக்கும் வேதாகம பெயர்கள்: யாக்கோபு, யாபேஸ், யாஹேல், யோசபாத், யோசேப்பு, யோனத்தான், யோக்கபாத், யோயாக்கீம், யோயாக்கீன், யோசுவா, யோராம், யோதாம், யோனத்தான், யோத்சதாக், யோவன்னாள், யோனா, யோவாப். இந்த பெயர்களெல்லாம் பார்க்கும்போது யா யோ என தொடங்கும் வேதாகம பெயர்களா இருக்குது.
சரி.
ஒன்னு யா என முடியும் வேதாகம பெயர்களா இருக்குது. இல்ல யா யோ என தொடங்கும் வேதாகம பெயர்களா இருக்குது. ஏன் இஸ்ரவேலர்கள் ஒன்னு தொடக்கத்திலேயோ முடிவிலேயோ யா என்று வைப்பதை பார்க்க முடிகிறது என்று சிந்தித்தால், எபிரேய பெயரில் யா என்றால் யாவே என்று பரலோகத்தின் தேவனை குறிக்கக்கூடிய பதம்.
சரி.
அதனாலதான் அவங்க தங்களுடைய பெயரின் முன்பாக ஆரம்பத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து யா என்று ஆரம்பிக்கும் வண்ணமாக யாபேஸ், யாஹேல் என்று வைப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி.
இல்லை என்றால் நிறைவு பகுதியில், முடிவு பகுதியில் தன்னுடைய பெயரில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து எசேக்கியா, ஏசாயா, ஒபதியா என்று பெயர் வைப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. சரி.
இவர்கள் தங்களுடைய பெயரில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்து வைத்திருக்கிறார்கள்.
சரி.
ஏன் பேர்ல அப்படி வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அவர்கள் ஆண்டவரை மிகவும் நேசிக்கக்கூடியவர்களா இருக்கிறதுனாலதான் பேர்ல ஆண்டவருடைய நாமம் இருக்கும்படியாக வைத்திருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
ஆனால் நாம் சிந்திக்கக்கூடிய ஆவிக்குரிய காரியம் என்னவென்றால், அநேக நேரத்தில் அநேக வேதாகம பெயர்களை தான் நாம் வைத்தவர்களாக சுமந்தவர்களாக இருக்கிறோம்.
சரி. சரி.
ஆனா அந்த பேருக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நேர்மாறாக எதிர்மறையாக இருப்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா.
ஆனா அப்படி இல்லாம பெயரில் ஆண்டவருக்கு இடம் கொடுக்கிறவராக இல்லாம, அதாவது பேருக்கு ஆண்டவரை என்னுடைய பெயரில் நான் சேர்த்துக் கொள்கிறேன் என்பதாக இல்லாம, என் இதயத்துல அவருக்கு இடம் கொடுக்கின்ற நபராக இருக்கும் பட்சத்தில் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுப்பார்.
ஆமா.
என்ன வாக்குத்தத்தம்? உன் பேரை பெருமைப்படுத்துவேன்.
ஆமென்.
ஏனென்றால் ஆபிரகாம் தன் இதயத்தில் ஆண்டவருக்கு இடம் கொடுத்தார். அதனால் அவருடைய பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவதாக சொல்வதை பார்க்க முடிகிறது.
சரி.
நாமும் நம்முடைய இதயத்தில் ஆண்டவருக்கு முழுமையாக இடம் கொடுத்தால் நம் பெயர் எவ்வளவாக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு இருந்தாலும் ஆண்டவர் நம்முடைய பெயரை பெருமைப்படுத்துவார். எப்படி என்றால் நம்முடைய இதயத்தில் அவருக்கு இடம் கொடுக்கும் போது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இதுவே வேதாகம ஆச்சரியமாகவும் நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாகவும் இருக்கிறது.
ஆமென். நல்ல ஒரு தெளிவான ஒரு ஆவிக்குரிய பாடத்தை நாம் கற்றுக்கொண்டோம். வேதாகமத்துல இப்படியும் ஒரு ஆச்சரியம் இருக்குமா, பேர் வைக்கிறதுலையும் ஒரு ஆச்சரியம் இருக்குமா அப்படின்றத ரொம்ப எளிமையாக தெளிவாக சொல்லி கொடுத்தீங்க. நிச்சயமா இதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிரயோஜனமுள்ளதாகவும் இருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம் சகோதரரே. அது வரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த வேதாகம ஆச்சரியம் உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன்.